அவ்வளோ கம்மியாக எப்படி கொடுக்க முடியும்? பேசாமல் இங்கேருந்து கொஞ்சம் பொருளுங்களை வாங்கிட்டு வந்து செ சென்னையில் வந்து கடை வச்சிடலாம் போல இருக்கு. அப்படி தான் இருக்குது. எல்லா பொருளுமே கம்மி. இவனுங்களால மட்டும் எப்படி கொடுக்க முடியுதுன்னே தெரியலங்க. நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா இவனுங்களும் எங்கேயோ ஒரு இடத்துல வாங்கியிருக்கணும். இல்லை அப்படி அப்படி எங்கன்னா இந்த திருட்டுன்னு வந்தாலுமே கூட வந்து அவங்களுக்கு தெரியணும்ல, இது இவ்வளோ வேல்யூ இருக்குது, இது எப்படி நம்ம இவ்வளோ கம்மியாக கொடுக்கலாம்னு தெரியும்ல. எப்படி இதை கொடுக்குறானுன்னே தெரிலங்க. இங்கே பாருங்க, இந்த ஷூ பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இவ்வளோ கூட்டம் நிற்குது. எப்படி அதை கொடுக்க முடியுதுன்னே தெரியல அவங்களால. இங்கே பாருங்க, இந்த உட்லாண்டு உட்லாண்டு அந்த ஸ்லிப்பர்ஸு ஷூஸு ஃபுல்லாக உட்லாண்டு தெரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம வந்து வாங்க போனால் த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் மேலே தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தராங்க. இவர் தான் ஓனரு. கம்மியாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது.
ரொம்ப நாள் டவுட்டு இப்போ கிளியர் ஆகிடுச்சிங்க. இந்த ஹிந்திக்காரங்களாம் எப்படி இவ்வளோ பிராண்டட் ஷூ போடுறானுங்க அப்படின்னு நான் பார்த்தேன். ஸோ எல்லாமே இங்கேருந்து தான் வாங்குறானுங்க. இந்த ஷூலாம் எவ்வளோ கம்மியாக தராங்கன்றதை நம்ம யூடியூப் சேனலில் ஃபுல் வீடியோவாக போட்டிருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.